கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பாக thiruvallur மாவட்டம் பொன்னேரி உட்கோட்டத்திற்கு உட்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பாக இன்று பயிராய்வு கணினி மையம் மூலமாக செயல்படும் அலுவலர்களுக்கு உபகரணங்கள், போதிய பணியாளர்கள், செயலில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யவும் வலியுறுத்தி நிவர்த்தி செய்யும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரை டிசிஎஸ் பணியை புறக்கணிக்கப்பட்டு இன்று அரசு கவனத்தை ஈர்க்கும் கவன ஈர்ப்பு போராட்டம் பொன்னேரி கோட்டத்திற்கு உட்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விஓக்களிடம் திணிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வேளாண்மை துறை வேலையை
தமிழக அரசு, தமிழக அரசு, வேளாண் துறை வேலையை விஏக்களிடம் திணிப்பதா? வேண்டாம், வேண்டாம். டிசிஎஸ் பணி வேண்டாம். டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். திணிக்காதே, திணிக்காதே. வேளாண் துறை பணியை விஓக்கள் மீது திணிக்காதே. இப்பணியை மாற்றுத்திறனாளிகள் உள்ள பணியில் கொல்லாதே, கொல்லாதே. டிசிஎஸ் என்ற பெயரில் மகளிர் விஓக்களை.